சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு 044666 06 06. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறுவன் உட்பட இளைஞனை கடித்து குதறிய நாய் சொலத்தோனில் பயங்கரம். கார்களிலிருந்து கிரெடிட் கார்டுகள் உட்பட பொருட்களை திருடியவர் கைது. சுவிட்சர்லாந்தை வம்புக்கு இழுக்கும் ட்ரம்ப், 31% திடீர் வரி விதிப்பு. ஆர்கோ மாகாணத்தில் இறந்த நிலையில் மீட்கப்பட்ட ராயல் மலைப்பாம்பு. போலி விலைப்பட்டியலை அனுப்பி நிறுவனத்தை ஏமாற்றிய கில்லாடிகள். சுவிட்சர்லாந்தின் வீட்டு வசதிகளுக்கான நெருக்கடி அதிகரிப்பு. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க சுவிஸ் வர்த்தக உறவுகளை பாதிக்கக்கூடிய ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சுவிஸ் இறக்குமதிகள் மீது 31% வரி விதிப்பதாக அறிவித்தார். இந்த புதிய சுங்க வரி ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட 20% வரியை விட குறிப்பிடத்தக்க வகையில் அதிகமாக உள்ளது. இது அதிகரித்து வரும் வர்த்தக தகராறை பிரதிபலிக்கிறது. சுவிட்சர்லாந்தின் சொந்த வரி கொள்கைகளை சுட்டிக்காட்டி வெள்ளை மாளிகை இந்த முடிவை நியாயப்படுத்தியது. சுவிஸ் அரசாங்கம் தற்போது அமெரிக்க இறக்குமதிகள் மீது 61% வரியை விதிக்கிறது என்று ட்ரம்ப் கூறினார். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது மற்றும் நியாயமற்றது என்று அவர் விவரித்தார். இந்த நடவடிக்கை அமெரிக்க தயாரிப்புகள் மீது அதிக இறக்குமதி வரிகளை விதிக்கும் நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை அறிமுகப்படுத்த ட்ரம்ப் நிர்வாகத்தின் பரந்த முயற்சியின் ஒரு பகுதி. சுவிஸ் ஜனாதிபதி கரின் கெலசுட்டர் விரைவாக பதிலளித்தார். சமூக ஊடக தளமான எக்ஸில் கூட்டாட்சி கவுன்சில் பொருத்தமான நடவடிக்கையை தீர்மானிக்க கூடும் என்று வலியுறுத்தினார். சுவிட்சர்லாந்தின் நீண்ட கால பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் சர்வதேச வர்த்தக கூட்டாண்மைகள் முதன்மையான முன்னுரிமைகளாக உள்ளன என்று அவர் வலியுறுத்தினார். இந்த வரிகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகளை சீர்குலைக்கக்கூடும். குறிப்பாக அமெரிக்க சந்தையில் மிகவும் மதிப்புமிக்க மருந்துகள், ஆடம்பர கடிகாரங்கள் மற்றும் துல்லியமான கருவிகள் போன்ற முக்கிய சுவிஸ் ஏற்றுமதிகளை பாதிக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ட்ரம்ப் சுவிட்சர்லாந்து மீது பொருளாதார அழுத்தத்தை ஏற்படுத்துவது இது முதல் முறை அல்ல. முந்தைய ஆண்டுகளில் அவரது நிர்வாகம் சுவிட்சர்லாந்தை நாணய கையாளுதல் கண்காணிப்பு பட்டியலில் வைத்தது. அந்நிய செலாவணி சந்தையில் சுவிஸ் தேசிய வங்கியின் தலையீடுகள் அமெரிக்க டாலருக்கு எதிராக சுவிஸ் பிராங்கின் மதிப்பை நியாயமற்ற முறையில் குறைத்ததாக வாதிட்டது. சுவிட்சர்லாந்து அதன் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்திற்கு குறிப்பாக வங்கி, நிதி மற்றும் ஆடம்பர பொருட்கள் போன்ற துறைகளில் அறியப்பட்டதால் புதிய வரிகள் நீண்டகால தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். சுவிட்சர்லாந்து மற்றும் அமெரிக்கா இரண்டிலும் உள்ள வணிகங்கள் மற்றும் தொழில்துறை தலைவர்கள் இப்போது முன்னேற்றங்களை உன்னிப்பாக கண்காணிக்கின்றனர். சாத்தியமான பேச்சுவார்த்தைகள் அல்லது எதிர் நடவடிக்கைகள் குறித்து மேலும் தெளிவுபடுத்த காத்திருக்கின்றனர்.
சுவிஸ் அரசாங்கம் இன்னும் எந்த பழிவாங்கும் நடவடிக்கைகளையும் அறிவிக்கவில்லை என்றாலும் ராஜதந்திர விவாதங்கள் அல்லது சாத்தியமான எதிர்கட்டணங்கள் மேசையில் இருக்கலாம் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். இந்த சமீபத்திய வரி விதிப்பு முடிவானது வரும் ஆண்டுகளில் சுவிஸ் அமெரிக்க வர்த்தக உறவுகளை பாதிக்கக்கூடும் என்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் வரும் மாதங்களில் முக்கியமானதாக மாறும் என்றும் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த வர்த்தக தகராறு எவ்வாறு வெளிப்படுகிறது என்பதையும் இரு தரப்பிலும் பொருளாதார அழுத்தங்களை குறைக்க ராஜதந்திர தீர்வுகளை காண முடியுமா என்பதையும் காண அனைத்து கண்களும் பெர்ன் மற்றும் வாஷிங்டனை நோக்கி இருக்கின்றன. ஆர்கோ மாகாணத்தில் உள்ள ரைன்பெல்டனில் உள்ள ஒரு பாபிக்யூ தளத்தில் இறந்த ரோயல் மலைப்பாம்பு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. மேற்கு மற்றும் மத்திய ஆப்பிரிக்காவின் வெப்ப மண்டலங்களை பூர்வீகமாக கொண்ட விஷமற்ற இந்த மலைப்பாம்பு பொதுவாக ஐரோப்பாவில் காணப்படுவதில்லை. மேலும் செழித்து வளர வெப்பமான வெப்பநிலை தேவைப்படுகிறது. புதன்கிழமை காலை ஒரு வழிப்போக்கரால் இறந்த நிலையில் இந்த பாம்பு கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் ஆர்கோ கண்டோனல் போலீசார் வியாழனன்று இந்த கண்டுபிடிப்பை உறுதிப்படுத்தினர். காவல்துறையைச் சேர்ந்த ஒரு வனவிலங்கு நிபுணர் பாம்பை அடையாளம் காண முடிந்தது. இது அதன் மரணத்தை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் குறித்து உடனடி விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டது. ராயல் மலைப்பாம்பு அதன் நிலப்பரப்பிலிருந்து தப்பி சென்றிருக்கலாம் அல்லது அதன் உரிமையாளரால் வேண்டுமென்றே கைவிடப்பட்டிருக்கலாம் என்று அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இந்த பகுதியில் தற்போது நிலவும் குறைந்த வெப்பநிலையை கருத்தில் கொண்டு பாம்பு கடுமையான தாழ் வெப்பநிலையால் பாதிக்கப்பட்டு இறுதியில் அதன் மரணத்திற்கு வழிவகுத்ததாக நம்பப்படுகிறது. 2 மீட்டர் நீளம் வரை வளரக்கூடிய மலைப்பாம்பு முதன்மையாக அதன் இயற்கையான வாழ்விடத்தில் பறவைகள் மற்றும் எலிகள் போன்ற சிறிய பாலூட்டிகளை உண்கிறது. இது அதன் அடக்கமான தன்மைக்கு பெயர் பெற்ற ஒரு பிரபலமான வெளிநாட்டு செல்ல பிராணி. இருப்பினும் இந்த சம்பவம் செல்ல பிராணி உரிமையாளர்கள் தங்கள் விலங்குகளின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்வதில் அவர்களின் பொறுப்புகள் குறித்து கேள்விகளை எழுப்புகிறது. பாம்பின் உரிமையாளரை கண்டுபிடிக்க காவல்துறை தீவிரமாக விசாரிக்கிறது. தகவல் உள்ள எவரும் முன்வருமாறும் வலியுறுத்துகிறது. இந்த வழக்கு வெளிநாட்டு செல்ல பிராணிகளை வைத்திருப்பதை சுற்றியுள்ள பிரச்சனைகளை எடுத்துக் காட்டுகிறது. குறிப்பாக அத்தகைய இனங்களுக்கு பொருந்தாத காலநிலைகளில் பொறுப்பான செல்ல பிராணி பராமரிப்பின் முக்கியத்துவத்தையும் கைவிடப்படுவதால் ஏற்படும் விளைவுகளையும் பொதுமக்களுக்கு நினைவூட்டுகிறது. விசாரணை வெளிவருகையில் உள்ளூர் விலங்கு நல அமைப்புகளும் வெளிநாட்டு செல்ல பிராணிகளை பூர்வீகமற்ற சூழல்களில் வைத்திருப்பதன் சவால்கள் மற்றும் நெறிமுறை பரிசீலனைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றன. அமெரிக்காவில் வணிகம் நடத்தும் பல சுவிஸ் நிறுவனங்கள் பெர்னில் உள்ள அமெரிக்க தூதரகத்திலிருந்து தங்கள் பன்முகத்தன்மை மற்றும் சமத்துவ திட்டங்களை கைவிடுமாறு வலியுறுத்தி கடிதங்களை பெறுவதாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கை பெண்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கான இலக்கு வைக்கப்பட்ட முன்னேற்ற முயற்சிகளுக்கு எதிரான முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிலைப்பாட்டோடு ஒத்துப்போகிறது. இந்த நடவடிக்கை பெண்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கான இலக்கு வைக்கப்பட்ட முன்னேற்ற முயற்சிகளுக்கு எதிரான ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிலைப்பாட்டோடு ஒத்துப்போகிறது. UBS, Roche மற்றும் நோவார்டிஸ் போன்ற சுவிஸ் பன்னாட்டு நிறுவனங்கள் அமெரிக்க அரசாங்கத்துடன் சாத்தியமான மோதல்களை தவிர்ப்பதற்காக பொதுவில் கிடைக்கும் ஆவணங்களில் இருந்து தங்கள் பன்முகத்தன்மை மற்றும் சமத்துவ இலக்குகளை நீக்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கைகள் உலகளாவிய வணிகங்கள் அதன் கொள்கைகளோடு ஒத்துப்போக வேண்டும் என்ற அமெரிக்க நிர்வாகத்தின் அதிகரித்து வரும் அழுத்தத்துக்கு ஒரு பிரதிபலிப்பாக நம்பப்படுகிறது. இது பெரும்பாலும் உறுதியான நடவடிக்கை முயற்சிகள் மற்றும் சம வாய்ப்பு திட்டங்களை நிராகரிக்கிறது. அமெரிக்காவின் அழுத்தம் சுவிஸ் சட்டமன்ற உறுப்பினர்களிடையே விமர்சன அலையை தூண்டியுள்ளது. சமூக ஜனநாயக கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மின்லி மாற்றி இந்த வெளிப்புற செல்வாக்கை கடுமையாக எதிர்த்துள்ளார்.
சுவிஸ் நிறுவனங்கள் வெளிநாட்டு விதிமுறைகளை விட தங்கள் சொந்த தேசிய சட்டங்களோடு இணங்குவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சுவிஸ் நிறுவனங்கள் சுவிஸ் சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று மாற்றிய ஒரு அறிக்கையில் கூறினார். வெளிநாட்டு கோரிக்கைகளோடு முன்கூட்டி இணங்குவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. மேலும் சுவிஸ் இறையாண்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடாது. பன்முகத்தன்மை மற்றும் உள்ளடக்கத்தை ஊக்குவிப்பதில் பெரு நிறுவன பொறுப்பு குறித்த உலகளாவிய விவாதங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த சர்ச்சை வந்துள்ளது. சுவிட்சர்லாந்து உட்பட சில நாடுகள் பணியிடத்தில் சமமான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைந்துள்ள நிலையில் பாலினம் அல்லது இனத்தின் அடிப்படையில் இலக்கு வைக்கப்பட்ட பணியமர்த்தல் அல்லது முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும் கொள்கைகளுக்கு எதிராக அமெரிக்கா அதிகரித்து வரும் எதிர்ப்பை கண்டுள்ளது. சுவிஸ் நிறுவனங்கள் ஒரு நுட்பமான சமநிலை செயலை எதிர்கொள்கின்றன. உள்ளூர் மதிப்புகள் மற்றும் சட்டங்களுக்கான தங்கள் உறுதிப்பாட்டை பேணுகையில் சர்வதேச சந்தைகளின் அழுத்தங்களை வழிநடத்துகின்றன. இந்த பதட்டங்கள் வெளிவரும் போது சுவிஸ் நிறுவனங்கள் ராஜதந்திர அழுத்தத்துக்கு எவ்வாறு பதிலளிக்கும், மேலும் அவை தங்கள் பன்முகத்தன்மை இலக்குகளில் உறுதியாக நிற்குமா அல்லது அமெரிக்க எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய மேலும் மாற்றங்களை செய்யுமா என்பதை பார்க்க வேண்டும். இந்த சர்ச்சை பெரு நிறுவன நடைமுறைகள் மற்றும் சர்வதேச ராஜதந்திரம் பற்றிய பரந்த கேள்விகளை எழுப்புகிறது. மேலும் சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள் அமெரிக்காவுடன் சாதகமான வணிக உறவுகளை பேணுவதற்கு ஆதரவாக தங்கள் உள்நாட்டு கொள்கைகளை சமரசம் செய்ய எதிர்பார்க்கப்பட வேண்டுமா என்பது பற்றியும் பரந்த கேள்விகளை எழுப்புகிறது. துர்கவ் கண்டோனல் போலீசார் வியாழனன்று அதிகாலை ஃப்ரூத்வில்லனில் 33 வயதுடைய ஒருவரை கைது செய்தனர். சந்தேக நபர் அல்ஜீரிய நாட்டவர் கைது செய்யப்பட்டு பல திருட்டு குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்கிறார். காலை 6 மணியளவில் சட்ட அமலாக்க அதிகாரிகள் வழக்கமான சோதனையின் போது அந்த நபரை தடுத்து நிறுத்தினர். அவரை சோதனை செய்த வேளை பணம் மற்றும் பல வங்கி அட்டைகள் உட்பட திருடப்பட்ட பொருட்களை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். ஆரம்ப விசாரணையின்படி சந்தேக நபர் பல வாகனங்களில் இருந்து இந்த பொருட்களை இரவு முழுவதும் திருடியுள்ளார். சில வாகனங்கள் திறக்கப்படாமல் விடப்பட்டிருந்தன, மற்றொன்று உடைக்கப்பட்டிருந்தது. ஃப்ரூத்வில்லன் மற்றும் அருகிலுள்ள எர்மாட்டிங்கன் நகரிலும் திருட்டுகள் இடம்பெற்றன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தடுத்து வைக்கப்பட்டார். மேலும் சட்ட நடவடிக்கைகளுக்கென அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்படுவார். சந்தேக நபர் தனியாக செயற்பட்டாரா அல்லது பெரிய அளவிலான திருட்டு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக செயற்பட்டாரா என்பதை அதிகாரிகள் இன்னும் வெளியிடவில்லை. சந்தர்ப்பவாத குற்றங்கள் இப்பகுதியில் தொடர்ந்து கவலை அளிப்பதால் தனிப்பட்ட உடைமைகளை பாதுகாப்பது மற்றும் வாகனங்களை பூட்டுவதன் முக்கியத்துவத்தை இந்த சம்பவம் எடுத்து காட்டுகிறது. சந்தேகத்துக்கிடமான எந்த ஒரு செயலையும் புகார் அளிக்கவும் மேலும் சம்பவங்களை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் காவல்துறை குடியிருப்பாளர்களை வலியுறுத்தியது. குறித்த வழக்கானது விசாரணையில் உள்ளது. மேலும் சட்ட நடவடிக்கைகள் முன்னேறும் போது கூடுதல் விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சொலத்தோன் மாகாணத்தில் உள்ள ஸ்டார் கிரிச் வில்லில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடந்த அதிர்ச்சியூட்டும் நாய் தாக்குதலால் 2 குழந்தைகள் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டியிருந்தது. செவ்வாயன்று மாலையில் 2 மினியேச்சர் புல் டெரியர்கள் அவற்றின் உரிமையாளரிடமிருந்து தப்பித்து 5 வயது சிறுவனையும் 14 வயது டீனேஜரையும் தாக்கிய சம்பவம் நிகழ்ந்தது. பள்ளி கட்டடத்தின் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் இந்த தாக்குதல் நடந்தது. மாலை 5:30 மணிக்கு முன்பு அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. சொலத்தோன் கண்டோனல் காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்த வேளை காயமடைந்த குழந்தைகள் உட்பட பயங்கரமான சம்பவத்தைக் கண்டு கவலைப்பட்ட வழிப்போக்கர்களால் சூழப்பட்டிருப்பதைக் கண்டனர். பாதிக்கப்பட்ட இருவருக்கும் கடிகாயங்கள் ஏற்பட்டன. காயமடைந்த சிறுவனையும் டீனேஜரையும் மேலும் மருத்துவ சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு முன்பு அவசர சேவைகள் முதலுதவி அளித்தன. அவற்றின் காயங்களின் அளவு வெளியிடப்படவில்லை. ஆரம்ப விசாரணையின்படி 2 ஆக்ரோஷமான மினியேச்சர் புல் டெரியர்கள் எப்படியோ அவற்றின் உரிமையாளரின் வளாகத்திலிருந்து தப்பித்து விளையாட்டு மைதானத்துக்குள் அலைந்தன. சம்பவ இடத்தில் இருந்த அவற்றின் உரிமையாளர் போலீசார் வருவதற்கு முன்பு அவற்றை பிடித்து பாதுகாப்பாக வைத்தார். இருப்பினும் அவற்றின் திடீர் ஆக்கிரமிப்புக்கான காரணம் தெளிவாக இல்லை. நாய்கள் எவ்வாறு தப்பித்தன, தாக்குதலில் அலட்சியம் ஒரு பங்கை கொண்டிருந்ததா என்பதை தீர்மானிக்க அதிகாரிகள் விசாரணையை தொடங்கினர். அவற்றின் ஆபத்தான நடத்தை காரணமாக ஓல்டன் கோஸ்ஜென் மாவட்ட கவுன்சில் நாய்களை உடனடியாக கருணை கொலை செய்ய உத்தரவிட்டது. தாக்குதலை அடுத்து விலங்குகள் ஒரு கால்நடை மருத்துவமனையில் வைக்கப்பட்டன. இந்த சம்பவமானது செல்ல பிராணி பாதுகாப்பு மற்றும் பொறுப்பு பற்றிய விவாதங்களை தூண்டியுள்ளது. மினியேச்சர் புல் டெரியர்கள் பொதுவாக ஆபத்தானவை என வகைப்படுத்தப்படவில்லை என்றாலும் முறையற்ற பயிற்சி அல்லது கையாளுதல் கணிக்க முடியாத நடத்தைக்கு வழிவகுக்கும். விலங்குகளை கட்டுப்படுத்த தவறியதற்கென உரிமையாளர் சட்ட ரீதியான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடுமா என்பதுட்பட தாக்குதலை சுற்றியுள்ள முழு சூழ்நிலைகளையும் ஆராய சொலத்தோன் கண்டோனல் காவல்துறை ஒரு விசாரணையை தொடங்கியுள்ளது. அதிகாரிகள் தங்கள் விசாரணையை தொடரும் போது மேலும் புதுப்பிப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இதற்கிடையில் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் தங்கள் விலங்குகள் பாதுகாப்பாக அடைத்து வைக்கப்படுவதை உறுதி செய்ய உள்ளூர் அதிகாரிகள் செல்ல பிராணி உரிமையாளர்களை வலியுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே கடுமையான வீட்டு வசதி நெருக்கடி மோசமடைந்து வருகிறது. நாடு தழுவிய காலியிட விகிதம் 1 வீதத்துக்கும் கீழே குறைந்து வருகிறது. இது கிடைக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளின் பற்றாக்குறை இன்னும் அதிகமாக்குகிறது. நாட்டின் கட்டுமானத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுவிஸ் தொழில் முனைவோர் சங்கம் வீட்டு வசதிக்கான வளர்ந்து வரும் தேவையை நிவர்த்தி செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க அழைப்பு விடுத்து அவசர எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. புதிய வீட்டு வசதி கட்டுமான விகிதம் சுவிட்சர்லாந்தின் விரிவடையும் மக்கள் தொகை மற்றும் நகரமயமாக்கல் போக்குகளை தக்க வைக்க தேவையானதை விட மிக குறைவாக உள்ளது என்பதிலிருந்து சுவிஸ் தொழில் முனைவோர் சங்கம் தனது கவலையை வெளியிட்டுள்ளது. அதிகரித்து வரும் வட்டி விகிதங்கள் மற்றும் திட்டமிடல் மற்றும் ஒப்புதல் செயல்முறைகளில் அதிகாரத்துவ தடைகள் புதிய முன்னேற்றங்களின் வேகத்தை மேலும் குறைத்துள்ளன. வட்டி விகித குறைப்புகள் நடைமுறைக்கு வருவதற்கு நேரம் தேவை என்று சுவிஸ் தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் ஜியான் லூகா லாடி கூறினார். நிதி நிலைமைகள் மேம்பட்டாலும் புதிய திட்டங்கள் கிடைக்கக்கூடிய வீடுகளில் வருவதற்கு பல ஆண்டுகளாகும் என்று வலியுறுத்தினார். நெருக்கடியை எதிர்த்து போராட சுவிஸ் தொழில் முனைவோர் சங்கம் வேகமான திட்டமிடல் மற்றும் அனுமதி நடைமுறைகள், நில பயன்பாடு விதிமுறைகளில் சீர்திருத்தங்கள் மற்றும் கட்டுமானம் அத்துடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு இடையில் சிறந்த சமநிலையை பரிந்துரைக்கிறது. பல வீட்டு திட்டங்கள் நீண்ட ஒப்புதல் காலக்கெடு மற்றும் கடுமையான மண்டல சட்டங்களை எதிர்கொள்கின்றன. இதனால் டெவலப்பர்கள் வீட்டு தேவைக்கு விரைவாக பதிலளிப்பதை தடுக்கின்றன. கூடுதலாக அதிகரிக்கும் கட்டுமான செலவுகள், தொழிலாளர் பற்றாக்குறை மற்றும் கடுமையான சுற்றுச்சூழல் விதிமுறைகள் ஆகியவை சிக்கலை மேலும் சிக்கலாக்கியுள்ளன. இதனால் டெவலப்பர்கள் புதிய திட்டங்களை திறமையாக தொடங்குவது கடினம். சூரிச், ஜெனீவா மற்றும் பாசல் போன்ற முக்கிய நகரங்களில் இந்த நெருக்கடி மிகவும் உச்சரிக்கப்படுகிறது. அங்கு அதிக தேவை மற்றும் குறைந்த விநியோகம் காரணமாக வாடகை விலைகள் உயர்ந்துள்ளன. சில பகுதிகளில் மலிவு விலை வீடுகளை கண்டுபிடிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக மாறிவிட்டது. இதனால் பல நடுத்தர மற்றும் குறைந்த வருமான குடியிருப்பாளர்கள் நகர மையங்களிலிருந்து மேலும் விலகிச் செல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது. நிலைமை மேம்படவில்லை என்றால் சுவிட்சர்லாந்து ஒரு மலிவு விலை நெருக்கடி எதிர்கொள்ளக்கூடும் என்றும் வாடகைகள் மேலும் உயரும் என்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் வீடுகளை கண்டுபிடிக்க சிரமப்படும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கொள்கை வகுப்பாளர்களோடு சேர்ந்து கட்டுமானத்துறை நிலைத்தன்மை கவலைகளை சமநிலைப்படுத்தும் அதே வேளையில் வீட்டு மேம்பாட்டை சீராக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். வட்டி விகிதங்கள் நிலையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாலும் கொள்கை விவாதங்கள் வேகம் பெறுவதாலும் சுவிட்சர்லாந்து வீட்டு வசதி பற்றாக்குறை ஒரு முக்கியமான முறிவு நிலை அடைவதற்கு முன்பு மாற்றியமைக்க முடியுமா என்பதை தீர்மானிப்பதில் வரும் மாதங்கள் மிக முக்கியமானதாக இருக்கும். ஷப்ஹவுசன் மாகாணத்தில் உள்ள ஒரு வணிகம் மார்ச் 2025 இறுதியில் ஒரு சட்டபூர்வ சேவை வழங்குனரிடமிருந்து வந்ததாக நம்பி மோசடி விலைப்பட்டியல் செலுத்தும்படி ஏமாற்றப்பட்டது. 394.60 சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள போலி விலைப்பட்டியல் நன்கு அறியப்பட்ட முன்பதிவு, தொலைபேசி மற்றும் முகவரி சேவை தளம் என காட்டிக்கொள்ளும் ஒரு நிறுவனத்தால் வழங்கப்பட்டது. நிறுவனம் முன்னர் கூறப்படும் வழங்குனரிடமிருந்து பலமுறை சேவைகளை பயன்படுத்தியது. இது விலைப்பட்டியலை உண்மையானதாக தோன்றியது. கோரிக்கையின் நியாயத்தன்மையை நம்பி நிறுவன அதிகாரிகள் சந்தேகத்துக்கு இடமின்றி கட்டணத்தை செயற்படுத்தினர். இருப்பினும் பரிவர்த்தனை முடிந்த பிறகுதான் அவர்கள் ஏமாற்றத்தை கண்டுபிடித்தனர். மோசடியை கண்டுபிடித்ததும் நிறுவனம் உடனடியாக ஷப்ஹவுசன் காவல்துறையில் புகார் அளித்தது. இது வழக்கில் அதிகாரப்பூர்வ விசாரணையை தூண்டியது. மோசடி விலைப்பட்டியலின் தோற்றம், குற்றவாளிகள் நிறுவன விவரங்களை எவ்வாறு பெற்றனர் மற்றும் இதுபோன்ற வழக்குகள் பிராந்தியத்தில் நடந்துள்ளனவா என்பதை கண்டறியும் நோக்கில் அதிகாரிகள் மோசடி குறித்து விசாரணை ஆரம்பித்துள்ளனர். வணிகங்கள் மற்றும் தனிநபர்கள் விலைப்பட்டியல் மோசடி குறித்து விழிப்போடு இருக்குமாறு காவல்துறை எச்சரிக்கிறது. இது மோசடி செய்பவர்களினால் பெருகிய முறையில் பயன்படுத்தப்படும் ஒரு பொதுவான தந்திரமாக மாறி வருகிறது. இந்த வழக்கு மற்ற நிறுவனங்களுக்கு எச்சரிக்கையாக செயற்படுகிறது. இன்வாய்ஸ்களை இருமுறை சரிபார்க்கவும், அனுப்புநரின் விவரங்களை சரிபார்க்கவும், கோரிக்கைகளின் சட்டபூர்வ தன்மையை உறுதிப்படுத்திய பின்னரே பணம் செலுத்தப்படுவதை உறுதி செய்யவும் அதிகாரிகள் வணிகங்களை வலியுறுத்தினர். மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் தங்கள் மோசடி கோரிக்கைகளை நம்பகமானதாக காட்ட ஏற்கனவே உள்ள வணிக உறவுகளை பயன்படுத்துகின்றனர். ஷப்ஹவுசன் காவல்துறை நிறுவனங்கள் ஏதேனும் சந்தேகத்துக்கிடமான விலைப்பட்டியல்களை புகாரளித்து பணம் செலுத்துவதற்கு முன் சரிபார்ப்பை பெறுமாறு அறிவுறுத்தியுள்ளனர்.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.